ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பிராமண வாழ்க்கையின் முக்கிய ஆதாரம் தூய்மை. இன்று அமிர்த வேளையில் பாப்தாதா குழந்தைகளுடைய நெற்றியின் மூலமாக ஒவ்வொருவரின் தூய்மையின் பர்சனாலிட்டியை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொருவரிலும் வரிசைக்கிரமமான முயற்சியின் பிரகாரம் தூய்மையினுடைய ஜொலிப்பு மின்னிக்கிட்டு இருந்ததுன்னு சொல்கிறாங்க பாபா. இந்த பிராமண வாழ்க்கையின் முக்கியமான ஆதாரம் தூய்மை. உயர்ந்த ஆத்மாக்கள் உங்கள் அனைவரின் உயர்ந்த தன்மையே தூய்மைதான். தூய்மைதான் இந்த பாரத தேசத்தின் மகா நிலை. தூய்மைதான் பிராமண ஆத்மாக்கள் உங்களுடைய பலமான நிலை. அதை இந்த பிறவியில் நீங்கள் அடையிறீங்க, அதையே அநேக பிறவிகளுக்கும் அடையிறீங்க. தூய்மைதான் உலக மாற்றத்திற்கான ஆதாரம். தூய்மையின் காரணமாகத்தான் இன்று வரையிலும் உலகம் உங்களுடைய ஜட விக்கிரகங்களை சைத்தன்யத்தையும் விட உயர்ந்ததாக நினைக்கிறாங்க. தற்சமயத்து பெயர் புகழ்பெற்ற ஆத்மாக்களும் தூய்மையின் எதிரில் தலைவணங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரியான தூய்மை குழந்தைகள் உங்களுக்கு தந்தை மூலமாக பிறப்புரிமையாக கிடைக்குது. மனிதர்கள் தூய்மையை கடினம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அனைவரும் மிக சுலபமாக அனுபவம் செய்றீங்க. தூய்மையினுடைய விளக்கம் குழந்தைகள் உங்களை பொறுத்தளவில் மிக சாதாரணமானது. ஏன்னா உண்மையான ஆத்மஸ்வரூபமே நிரந்தர தூய்மைதான் அப்படிங்கிறது நினைவு வந்தது. அனாதி சொரூபத்திலும் தூய்மையான ஆத்மா, மேலும் ஆதி சொரூபத்திலும் தூய்மையான தேவதை, மேலும் தற்போதைய இறுதி பிறவிலும் தூய்மையான பிராமண வாழ்க்கை. இந்த நினைவின் ஆதாரத்தினால தூய்மையான வாழ்க்கையை அமைத்து கொள்வது மிக சுலபமாக செய்றீங்க. தூய்மையின்மையே மாற்றான் தர்மம், தூய்மை சுய தர்மம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. சுய தர்மத்தை கடைபிடிப்பது சுலபமாக அனுபவம் இருக்கும். கட்டளைப்படி நடக்கும் குழந்தைகளுக்கு தந்தையினுடைய முதல் கட்டளை தூய்மையாகுங்க. அப்பொழுதுதான் யோகியாக முடியும். இந்த கட்டளையை கடைபிடிக்கக்கூடிய கட்டளைப்படி நடக்கும் குழந்தைகளை பார்த்து பாப்தாதா மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதிலேயும் இன்று விசேஷமாக வெளிநாட்டு குழந்தைகளை யார் தந்தையின் இந்த உயர்ந்த வழியை கடைபிடித்து வாழ்க்கையை தூய்மையாக ஆக்கி கொண்டாங்களோ அந்த மாதிரி கட்டளைப்படி நடக்கும் தூய்மையான ஆத்மாக்களை பார்த்து குழந்தைகளை மகிமை செய்து கொண்டிருந்தாங்க. குழந்தைகள் தந்தையை அதிகமாக மகிமை செய்கிறாங்களா அல்லது தந்தை குழந்தைகளை அதிகமாக மகிமை செய்கிறாங்களா?
தந்தைக்கு சமமான விசேஷமான அலங்காரம் வதனத்தில் ஏது? எப்படி நீங்கள் இங்கே ஏதாவது ஒரு இடத்தை மாலைகளினால் அலங்கரிக்கிறீங்க? பாப்தாதாவிடமும் ஒவ்வொரு குழந்தைகளின் குணங்களின் மாலை இருக்குது. எவ்வளோ நல்ல அலங்காரமாக இருக்கும், தூரத்திலிருந்தே பார்க்க முடியும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஒவ்வொருவரும் அவர்களுடைய மாலையின் நம்பரையும் தெரிந்து கொள்ள முடியும். என்னுடைய குணமாலை பெரியதா அல்லது சிறியதா? பாப்தாதாவின் மிக அருகில் இருக்கிறேனா, எதிரில் இருக்கிறேனா, அல்லது கொஞ்சம் விலகி இருக்கிறேனா? நெருக்கமான மாலையாக யாருடையது இருக்கும் என்று இதை தெரிஞ்சிருக்கிறீங்க தான் இல்லையா? யார் தந்தையினுடைய குணங்களில் மற்றும் காரியத்தில் அருகில் இருக்கிறாங்களோ அவங்க தான் எப்பொழுதும் அருகில் இருக்கிறாங்க. தமது ஒவ்வொரு குணத்தின் மூலம் தந்தையின் குணத்தை பிரத்யட்சம் செய்கிறவங்க. தனது ஒவ்வொரு செயலின் மூலமாக தந்தையினுடைய காரியத்தை நிரூபிக்கக்கூடிய நெருக்கமான ரத்தனங்கள் ஆவாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இன்று பாப்தாதா தூய்மையினுடைய பாடத்தில் மதிப்பெண்கள் கொடுத்து கொண்டிருந்தாங்க. மதிப்பெண்கள் கொடுக்கறதுல விசேஷமாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, முதல் விசேஷமாக மனதினுடைய தூய்மை. எப்பொழுதிலிருந்து பிறவி எடுத்திருக்கிறாங்களோ அப்பொழுதிலிருந்து இதுவரை எண்ணத்தில் கூட தூய்மையின்மையினுடைய சமஸ்காரம் வெளியாகக்கூடாதுங்கிறாங்க பாபா. தூய்மையின்மையை வந்து விட்டு விடுதல், மேலும் தூய்மையின் உயர்ந்த பாக்கியம் பிராமண வாழ்க்கை சமஸ்காரமாக மாறிடுது. எண்ணத்தில் எப்பொழுதும் உயர்ந்த நினைவு, ஆத்மீக சொரூபம், அதாவது சகோதரன் சகோதரன் என்பது இருக்குது. இந்த நினைவினுடைய ஆதாரத்தில் மனதின் தூய்மைக்கு மதிப்பெண்கள் கிடைக்கிது. வார்த்தையில் எப்பொழுதும் சத்தியம் மற்றும் இனிமை, விசேஷமாக இதனுடைய ஆதாரத்தில் வார்த்தைக்கு மதிப்பெண்கள் கிடைக்கிது. காரியத்தில் எப்பொழுதும் பணிவான நிலை மற்றும் திருப்தி இதனுடைய பிரத்யட்ச பலனாக எப்பொழுதும் சிரித்த முகம் இருக்கும். இந்த விசேஷத்தின் ஆதாரத்தில் செய்யும் செயலுக்கு மதிப்பெண்கள் கிடைக்கிது. இப்பொழுது மூன்றையும் எதிரில் வைத்து என்னுடைய நம்பர் எதுவாக இருக்கும் அப்படின்னு தன்னைத்தானே சோதனை செய்யுங்க அப்படிங்கிறாங்க பாபா. வெளிநாட்டு ஆத்மாக்களுக்கு நம்பர் எதுவாக இருக்குதுன்னு கேட்குறாங்க. இன்று விசேஷமாக சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம். சில ஆத்மாக்களின் காரணமாக தந்தைக்கும் வெளிநாட்டவரிலிருந்து உள்நாட்டவராக ஆக வேண்டியதாக இருக்குது. அனைத்தையும் விட தூர தேசத்து வெளிநாட்டினரோ தந்தை தான். வெளிநாட்டு தந்தை இந்த உலகத்தின் வெளிநாட்டு குழந்தைகளோடு சந்திப்பு செய்ய வந்திருக்கிறாங்க. பாரதவாசிகளும் குறைந்தவங்க கிடையாது.
பாரதவாசி குழந்தைகள் வெளிநாட்டினருக்கு வாய்ப்பு கொடுப்பது கூட பாரதத்தினுடைய மகான் தன்மை. வாய்ப்பு கொடுக்கும் பாரதவாசிகள் அனைவரும் சான்சலர், அதாவது தலைவர்கள் ஆகிவிட்டாங்க. வெளிநாட்டினருடைய விசேஷத்தை தெரிஞ்சிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. அந்த விசேஷத்தின் காரணமாக நம்பர் முன்னுக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. விசேஷமான விஷயம் இதுதான். அநேக வெளிநாட்டு குழந்தைகள் வந்தவுடனேயே தன்னை இந்த ஈஸ்வரிய குடும்பத்தில், இந்த தர்மத்தில் மிக பழைய ஆத்மாவாக அனுபவம் செய்கிறாங்க. இதைத்தான் வந்தவுடனேயே அதிகாரி ஆத்மாக்கள் என்ற அனுபவம் ஆகுது அப்படின்னு சொல்கிறது. கஷ்டப்பட்டு முயற்சி செய்யறதில்லை, சுலபமாகவே சென்ற கல்பத்தின் நினைவு விழித்தெழுந்துடுது. ஆகினால என்னுடைய பாபா என்ற இந்த வார்த்தை அனுபவத்தின் ஆதாரத்தினால வெகு விரைவிலேயே அநேகர்களுடைய வாயிலிருந்தும் இதயத்தில் இருந்தும் வெளியாகுது. இரண்டாவது விஷயம், இறை படிப்பின் விசேஷ பாடமாகிய சகஜ ராஜயோகம் என்ற இந்த பாடத்தில் பெரும்பான்மையான வெளிநாட்டு ஆத்மாக்களின் அனுபவமும் மிக நல்லதாக இருக்குது. மேலும் சுலபமாகவே ஆகவும் செய்து. இந்த முக்கிய பாடத்தின் பக்கம் விசேஷ ஈர்ப்பு இருக்கும் காரணத்தினால நிச்சயத்தின் அஸ்திவாரம் உறுதியாகிறது. இதுதான் இரண்டாவது விசேஷம். அங்கதனுக்கு சமமாக உறுதியாக இருக்கிறீர்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. மாயா அசைக்கலையே. இன்று விசேஷமாக வெளிநாட்டு குழந்தைகளுக்கான வாய்ப்பு. ஆகினால பாரத குழந்தைகள் சாட்சியாக இருக்கிறாங்க. பாரதவாசி குழந்தைகள் தங்களுடைய பாக்கியத்தை மிக நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கிறாங்க. வெளிநாட்டினரும் ராஜ்யத்தை இங்கே தான் செய்ய வேண்டும் இல்லையா? உங்களுடைய பாக்கியத்தை தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. வரும் நாட்களில் சேவையின் பொறுப்பாளர் ஆவதற்கான நல்ல பங்கு இருக்குது. பிராப்தியாக அடைந்திருக்கும் பாக்கியத்தை பார்த்து அனைவருக்கும் குஷி ஏற்படுது. அந்த மீட்டில் வந்து தாதா ராம் சாவித்திரி அவங்களுடைய குடும்பம் மதுபன் வந்திருக்குது. அவங்கள பார்த்து பாபா சொல்கிறாங்க, விசேஷ பாக்கியசாலி ஆத்மாக்கள் ராம் சாவித்திரி. அந்த விசேஷ பாக்கியசாலி ஆத்மாக்களினுடைய காரணமாக குடும்பத்துக்கும் பாக்கியம் ஏற்படுது. ஏதாவது எண்ணம் ஈடேறுது என்றால் குஷி அவசியம் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க பாபா. அந்த மாதிரி எப்பொழுதும் குஷியில் ஆடக்கூடிய, எப்பொழுதும் தன்னுடைய பாக்கிய நட்சத்திரத்தை மின்னி கொண்டிருப்பதை பார்த்து முன்னேறும் கலையின் பக்கம் செல்லக்கூடிய, எப்பொழுதும் தூய்மையின் தனித்தன்மை உள்ளவர்களுக்கு, தூய்மையின் மகான் தன்மையின் ஆதாரத்தில் உலகை மாற்றம் செய்கிறவங்களுக்கு, உலக நன்மை செய்யும் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. அடுத்து அவ்யக்த பாப்தாதா பார்ட்டிகளோடு சந்திப்பு செய்கிறாங்க. London party.
எப்பொழுதும் தன்னை தந்தையின் துணைவன் என்று அனைவரும் அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. தன்னுடைய இணைந்த ரூபத்தை பார்க்குறீங்கள் தான் இல்லையா? தனியாக இருக்கலை. எங்கு குழந்தைகள் இருக்கிறாங்களோ அங்கே தந்தை ஒவ்வொரு குழந்தையுடனும் இருக்கிறாங்க. எப்பொழுதும் தந்தையினுடைய நினைவு அப்படிங்கிற குடைநிழலின் கீழ் இருக்கிறீங்க அப்படின்னா எந்த விதமான மாயாவினுடைய தடை குட குடைநிழலின் கீழ் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி எங்கே இருந்தாலும் என்ன காரியம் செய்து கொண்டிருந்தாலும் நான் பாதுகாப்பான ஸ்தானத்தில் இருக்கிறேன் என்று அப்படி எப்பொழுதும் அனுபவம் செய்யுங்க. அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. பிரத்யேகமாக வெளிநாட்டு குழந்தைகள் மேல் பாப்தாதாவின் விசேஷ அன்பு மற்றும் சகயோகம் இருக்குது. வெளிநாட்டு ஆத்மாக்கள் சேவையினுடைய க்ஷேத்திரத்திலும் தன்னுடைய நல்ல பங்கை வரும் நாட்களில் செய்வாங்க. சேவையினுடைய எதிர்காலம் மிக நல்லதாக இருக்குது. சேவைக்கான புதிய திட்டம் என்ன உருவாக்கணும்? பொதுவான நிகழ்ச்சிகளை சேர்த்து விசேஷ ஆத்மாக்களுக்கு சேவை செய்யுங்க. அதற்காக விசேஷமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் வெற்றி உங்களுடைய பிறப்புரிமையாகும். மிக அதிகமாக செஞ்சிருக்கிறோம், பலன் தென்படலை அப்படின்னு அப்படி யோசிக்காதீங்க. பலன் தயாராகி கொண்டு இருக்குது. தற்பொழுதைய எந்த காரியத்தின் பலனும் தோல்வி ஒருபோதும் இருக்கவே முடியாது. ஏன்னா தந்தையை நினைவில் செய்கிறீங்க இல்லையா? நினைவில் செய்ததின் பலன் எப்பொழுதும் உயர்ந்ததாக இருக்கும். ஆகையினால ஒரு பொழுதும் மனம் உடைந்தவர் ஆகக்கூடாது. பலன் உருவாக்கியவே தான் தீரும் அப்படின்னு தந்தைக்கு நிச்சயம் இருக்குது. அப்படி நீங்களும் நிச்சய புத்தி உடையவராக இருங்க. சில பழங்கள் உடனே உருவாகும், சில காலம் தாழ்ந்து உருவாகும். எனவே இதை பற்றியும் யோசிக்காதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. செய்து கொண்டே செல்லுங்கள். பிறகு உங்களிடம் இந்த செய்தி, இந்த அறிக்கை எங்கிருந்து கிடைச்சது அப்படின்னு விசாரிக்க அவங்களாகவே வருவாங்க. அந்த மாதிரியான நேரம் விரைவிலேயே வரும். கொஞ்சம் விநாசத்தின் ஒரு சின்ன ஆட்டம் காண விடுங்க. பிறகு எவ்வளோ நீண்ட கியூ உருவாகிடுதுன்னு பாருங்க. பிறகு எனக்கு நேரம் இல்லை என்று கூற ஆரம்பிப்பீங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு. பின்பு நீங்கள் சொல்வீங்க எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு. டூ லேட், காலம் கடந்து விட்டது அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. ஏதேனும் விஷயத்தில் கடினமாக உழைக்க வேண்டியுள்ளது அப்படின்னா அந்த கடினமான விஷயத்தை தந்தையிடம் விட்டுடுங்க. நீங்கள் எப்பொழுதும் சகஜ யோகியாக இருங்க. சகஜ யோகியாக இருப்பது தான் எப்பொழுதும் சேவை செய்வது.
உங்களுடைய சூட்சும யோகத்தினுடைய சக்தி இயல்பாகவே ஆத்மாக்களை உங்கள் பக்கம் கவர்ந்து இழுக்கும். அப்படி இதுதான் சுலபமான சேவை. இதையோ அனைவரும் செய்கிறீங்க தான் இல்லையா? லண்டனை சேர்ந்தவங்க சேவையின் விஸ்தாரத்தை நன்றாக செஞ்சிருக்கிறாங்க. தன்னை போன்றவர்களை நன்றாக தயார் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. மாலை தயாராகிவிட்டதா? நூற்றி எட்டு ரத்தனங்களை தயார் செஞ்சிருக்கீங்களா? இப்போ லண்டனை சேர்ந்தவங்க அந்த மாதிரியான ஒரு குரூப்பை தயார் செய்யுங்க. அதில் அனைத்து விதமானவர்களும் இருக்கட்டுங்கிறாங்க பாபா. விஞ்ஞானிகள், மதங்களை சேர்ந்தவங்க, அரசியல் தலைவர்கள், அப்படி என்னென்ன விதவிதமான அமைப்புகள் இருக்கின்றனவோ அவற்றின் விசேஷ ஆத்மாக்கள் அந்த குழுவில் இருக்கட்டும். எதுவரை ஸ்தாபனைக்கு நிமித்தமான அனைத்து விதமான ஆத்மாக்கள் ஸ்தாபனையின் காரியத்தில் விதை போடலையோ அதுவரை எப்படி விநாசமாகும் கேட்குறாங்க பாபா. ஏன்னா சத்தியுகத்தில் அனைத்து விதமான காரியங்களை செய்பவர்களும் தேவையாக இருப்பாங்க. சேவாதாரியாகி உங்களுடைய சேவை செய்வாங்க. இப்போ ஒரு பிறவியில் கொஞ்ச காலத்துக்காக நீங்கள் சேவை செய்து அந்த மாதிரியான சேவாதாரிகளை தயார் செய்யுங்க. அவங்க அநேக பிறவிகள் உங்களுக்கு சேவை செய்வாங்க. அறிவிலே சேர்ந்தவர்களுக்கும் அங்கு பங்கு இருக்குது. அங்கே இருக்கிற சுகத்திற்கான சாதனங்களின் விசேஷத்தை இங்கு கொண்டு வருவாங்க. ஆகினால வெளிநாட்டில் இந்த சேவை இப்பொழுது அதிவேகத்துடன் இருக்கட்டுங்கிறாங்க பாபா. ராஜ்யத்தை தயார் செய்யுங்க, பிரஜைகளையும் தயார் செய்யுங்க, ராஜ குடும்பத்தினரையும் தயார் செய்யுங்க, மற்றும் சேவாதாரியையும் தயார் செய்யுங்க. எந்த ஒரு துறையை சேர்ந்தவரும் எங்களுக்கு செய்தி கிடைக்கவில்லை அப்படின்னு தங்கி போயிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பாபா. அடுத்து பாபா சொல்கிறாங்க, ஈஸ்வரிய சேவைக்கான உயர்ந்த மற்றும் புதிய முறை அப்படின்னா எண்ணங்கள் மூலமாக ஈஸ்வரிய சேவை செய்கிறது. இதுவும் சேவைக்கான உயர்ந்த மற்றும் புதிய வழி. எப்படி நகை வியாபாரி இருக்கிறாங்க அப்படின்னா தினசரி காலையில் கடையை திறந்து தன்னுடைய ஒவ்வொரு ரத்தனத்தையும் சுத்தமாக இருக்குதா, ஜொலிப்பு சரியாக இருக்குதா, சரியான இடத்தில் வைக்கப்பட்டு இருக்குதா அப்படின்னு சோதனை செய்வாங்க. அதே மாதிரி தினசரி அமிர்த வேளையில் உங்களுடைய தொடர்பில் வரக்கூடிய ஆத்மாக்கள் மேல் எண்ணம் மூலமாக பார்வையை ஓட விடுங்க. எவ்வளோ நீங்கள் அவர்களை எண்ணம் மூலமாக நினைவு செய்கிறீங்களோ அந்த அளவு அந்த எண்ணம் அவர்களிடம் சென்றடையும். மேலும் நாங்களும் பல தடவை உங்களை நினைவு செய்தோம் என்று அவங்க சொல்வாங்க. அந்த மாதிரி சேவைக்கான புது புது முறைகளை கடைபிடித்து முன்னேறி செல்லுங்க. ஒவ்வொரு மாதமும் தொடர்பில் இருக்கும் ஆத்மாக்களுக்காக ஏதாவது நிகழ்ச்சி வைங்க, அன்பு சந்திப்பை வைங்க. அனுபவத்தின் பரிமாற்றம் மற்றும் பொழுதுபோக்கிற்கான மகள் மனமகிழ்ச்சிக்கான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யுங்க.
ஏதாவது வகையில் அழைச்சி தொடர்பை அதிகரிங்க. இரண்டு பேர் உருவானாங்க, மூன்று பேர் உருவானாங்க என்று அப்படி யோசிக்காதீங்க. ஒருவர் உருவானால் கூட நல்லது தான். ஒரே ஒரு தீபம் தீபமாலையை உருவாக்கிவிடும் அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்தது ஜெர்மனி அவங்கள சேர்ந்தவங்கள்ட்ட பாபா சொல்கிறாங்க, ஜெர்மனியை சேர்ந்தவங்க தன்னுடைய தேசத்தில் தந்தையினுடைய அறிமுகம் கொடுப்பதற்கான சாதனத்தை நல்லா உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ ஜெர்மனியினுடைய அக்கம் பக்கத்தில் சேவைக்காரங்களை தயாரித்து சேவையின் களத்தை இன்னும் அதிகரிங்க. யாரெல்லாம் வந்திருக்கிறாங்களோ அவங்க அனைவரும் ஒவ்வொரு சேவை நிலையத்தை கவனிச்சுக்கிட்டோம். ஏன்னா நேரம் குறைவாக இருக்குது. மேலும் ராஜ்யத்தை உருவாக்கணும். ஜெர்மனியை சேர்ந்தவங்க தந்தையை பின்பற்றி நடக்கிறவங்க தான் இல்லையா? சேவை செய்யுங்க. ஆனால் தனிப்பட்ட அல்ல, தொடர்பின் ஆதாரத்தில் செய்யுங்க. எப்படி ஒவ்வொரு கிளைக்கும் தண்டுடன் தொடர்பு இருக்குது, அதே மாதிரி பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்களினுடைய தொடர்பு நன்றாக இருக்கட்டும், பின்பு வெற்றி நன்றாக கிடைக்கும் அப்படிங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி திட்டத்தை உருவாக்குங்கன்னு சொல்கிறாங்க. நல்லது. விடைபெறும் நேரத்தில் பாபா சொல்கிறாங்க, சங்கமயுகத்தினுடைய இந்த நாள் கூட மிக விலைமதிக்க முடியாதது. பாப்தாதாவும் குழந்தைகளின் மேலாவை சங்கமயுகத்தில் தான் ஸ்தூலமான ரூபத்தில் பார்க்குறார். சங்கமயுகம் நன்றாக பிடிச்சிருக்குதான் இல்லையான்னு கேட்குறார். உலக மாற்றம் செய்ய மாட்டீங்களான்னு கேட்குறார். சங்கமயுகத்தினுடைய விசேஷம் அதனுடைய மற்றும் புது உலகனுடைய விசேஷம் அதனுடையது. எப்போ புது உலகத்தில் செல்வீங்களோ அப்போ தந்தையையும் மறந்துடுவீங்க. அல்லது அந்த நேரம் நினைவு இருக்குமா? குழந்தைகள் இவ்வளோ உயர்ந்த பதவி அடைஞ்சிடுறாங்க அப்படின்னு தந்தைக்கு குஷி இருக்குது. குழந்தைகள் தந்தையும் விட முன்னுக்கு இருக்கட்டும் என்றுதான் தந்தை எப்பொழுதும் விரும்புகிறார். குழந்தைகளுடைய உயர்ந்த பாக்கியத்தை பார்த்து தந்தை குஷி அடைகிறாங்க. கொஞ்ச காலத்திலேயே எவ்வளோ பாக்கியத்தை உருவாக்கிடுறீங்க. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு எண்ணத்திலும் தன்னுடைய பாக்கியத்தை உருவாக்க முடியும் என்பதுதான் சங்கமயுகத்தினுடைய விசேஷம்னு சொல்கிறாங்க பாபா. எவ்வளோ விரும்புகிறீங்களோ அந்த அளவு பாக்கியத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அளவே முக்கியமான வாய்ப்பை எடுத்துக்கொண்டிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பிராப்தி செய்வதற்கான நேரம் இப்போது அதிகம் இல்லை. ஆகினால எவ்வளோ விரும்புவீங்களோ அதை இப்போதே செஞ்சிடுங்க. இல்லை அப்படின்னா செய்திருக்கணும் ஆனால் செய்யலை என்று இந்த பிராப்தி செய்வதற்கான காலம் நினைவு வரும். தன்னுடைய நினைவு யாத்திரையை சக்திசாலியாக ஆக்கிக்கொண்டே இருங்க. எண்ணத்தில் அனைத்து சக்திகளினுடைய சாரத்தை நிரப்பிக்கொண்டே இருங்கங்கிறாங்க பாபா. ஒவ்வொரு எண்ணத்திலும் சக்தியை நிரப்பிக்கொண்டே இருங்க. எண்ணத்தின் சக்தி மூலமாகவும் மிகுந்த சேவை செய்ய முடியுங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், சம்பன்ன நிலை மூலமாக எப்பொழுதும் திருப்தியை அனுபவம் செய்யக்கூடிய செல்வம் நிறைந்தவராகுக.
செல்வம் நிறைந்தவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, சம்பன்ன நிலை மூலமாக எப்பொழுதும் திருப்தியை அனுபவம் செய்யணும். சுயராஜ்யத்தினுடைய செல்வம் ஞானம், குணம் மற்றும் சக்திகள். யார் இந்த அனைத்து செல்வங்களினால் சம்பன்ன சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கிறாங்களோ அவங்க எப்பொழுதுமே திருப்தியாக இருக்கிறாங்க. அவங்க கிட்ட பிராப்தி இல்லை என்பதனுடைய பெயர் அடையாளமே இருக்காது. எல்லைக்கு உட்பட்ட ஆசைகள் என்றால் என்னவென்று தெரியாத நிலை, இதைத்தான் செல்வம் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றது. எல்லைக்கு உட்பட்ட ஆசைகள் என்றால் என்னவென்று தெரியாத நிலை, இதைத்தான் செல்வம் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றதுங்கிறாங்க பாபா. அவர் யாசிப்பவராக இன்றி எப்பொழுதும் கொடுப்பவராக இருப்பாங்க. அவங்க துண்டிக்க முடியாத சுகம் சாந்தி நிரம்பிய சுயராஜ்யத்தின் அதிகாரியாக இருப்பாங்க. எந்த விதமான சூழ்நிலையும் அவருடைய இடைவிடாத அமைதியை துண்டிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: ஞானம் என்ற கண் மூலமா மூன்று காலங்கள் மற்றும் மூன்று உலகங்களை தெரிந்து கொள்பவர் மாஸ்டர் ஞானம் நிரம்பியவர்னு சொல்கிறாங்க பாபா. ஞானம் என்ற கண் மூலமா மூன்று காலங்கள் மற்றும் மூன்று உலகங்களை தெரிந்து கொள்கிறவங்க மாஸ்டர் ஞானம் நிரம்பியவர். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.